ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவ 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 சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. எல்லாம் இப்படி கீழ் சூரிய மொழியிலே 6 விதமான தரிசனங்களும் 6000 கோடி பல ஆயிரம் கோடி சூரிய தரிசனமும் ஒன்றே பெறுவதற்கு பிறவி குருடர்களும் சரி, பிரிந்த குடும்பங்களும் சரி ஒன்று சேருவதற்கு எளிமையான உலகத்திலே மீண்டும் வருவதற்கான வாய்ப்பே இல்லாத இந்த தட்சிணாயன ஆடி மாத கடக மாதத்தினுடைய வருகின்ற 10 ஆகஸ்ட் 2024, 10/8/2024 சனிக்கிழமை சஷ்டி திதியும் அன்று முழுவதும் சஷ்டி உபவாசமும், சந்திரன் சூரியன் மறைந்த பிறகு சந்திர உபவாசமும் மேற்கொண்டு இதை செய்து முடித்தால் வாழ்க்கையில் சாதிக்க முடியாதது எதுவும் கிடையாது. குறிப்பாக வாயினால் செய்கின்ற தொழில், ஏஜென்சி, கமிஷன் ஏஜென்சி, மார்க்கெட்டிங், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், நீதித்துறையில் உள்ளவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், இவர்கள் எல்லாம் கண்டிப்பாக வழிபட வேண்டும். எதிர்காலத்திலே வாக்கு சக்திகளிலே பல கோளாறுகளும் தவறுகளும் ஏற்பட்டு அதுவே பெரிய பிரச்சனையாக, வம்பு சண்டையாக, போராக கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று மகான்கள் குறிப்பிடுவதால் வழிபடுவது நல்லதை மட்டும் தரும். எப்படிப்பட்ட, அதாவது தன் நிலை மறந்து கிடக்கின்ற, இறந்து போன நிலை போல கட்டையாக கிடக்கின்ற கோமா நிலையில் உள்ளவர்களெல்லாம் வழிபட வேண்டிய மூர்த்தியை பற்றியும் குறிப்பிட்டுள்ளோம். திட்டை என்கின்ற கிராமம், அதுவும் இரண்டாவது இடமாக சென்னை தாம்பரத்திலிருந்து முடிச்சூரில் உள்ள பீஷ்மேஸ்வரர் கோயிலிலே உடனடியாக வழிபட்டால் நீங்கள் சாதிக்க முடியாத தீராத அந்த பேச்சே வராமல் படுத்த படுக்கையாக என்ன சொல்றதுன்னு தெரியாமல் நிலை தடுமாறி இருக்கின்றவர்கள். மேலும் தற்பொழுது உள்ள கால கிரக கோச்சார நிலையிலே சனீஸ்வர பகவான் வக்ரக நிதியிலும் புதன் பகவான் 3 நாளாக வக்ரகதியில் அடைந்து விட்டதால் மன கொந்தளிப்பு, மன போராட்டம், மன கஷ்டங்கள், சொல்லவே முடியாத மனப்புழக்கங்கள், அதாவது என்ன சொல்லுவதும், என்ன சொன்னோம், என்ன செய்ய போகிறோம், என்னத்தை வச்சோம், என்னத்தை வைக்கலை, இப்படி மன தடுமாற்றம், மறதி அதிகமாக தோன்றும். ஆகையினால இப்போது மனோகாரகனான புதன் பகவானுடைய இந்த கோயில்களில் வணங்குவதும், சந்திர தெய்வத்திலிருந்து வருகின்ற அந்த ஒளிக்கதிர்களான சந்திரகாந்த கல்லில் படும்பொழுது அதை நாம் தரிசிக்கும் போது நம் கண் வழியாக நமது உடல், மூளை, உறுப்புகள் எல்லாமே ஞான சக்தி, தெய்வீக சக்தி பெறுகின்ற அற்புதமான ஸ்தலம். மேலும் கிரகங்கள் வக்கரகதியாக இருக்கும்போது திண்டிவனம் பாண்டிச்சேரி மார்க்கத்திலே உள்ள திருவக்கரை எல்லாருக்குமே சொல்லுவாங்க வக்கரகாளி அம்மன். அங்கே உள்ள எல்லா தெய்வமூர்த்திகளும் வக்கர கதியிலே இருக்கும். அதற்கு அங்கு சென்று அங்கு உள்ள முறைப்படி முன்பு நாம் அகஸ்திய வியத்திலே குறிப்பிட்டதுபடி வழிபட்டால் எப்படிப்பட்ட பிறக்கும் போது ஜாதகத்திலே பல பேருக்கு கிரகங்கள் வக்கிரகமாக இருக்கும், அவர்களுக்கும் நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஆனால் தாம் பெற்ற ஒரு நல்ல இறை ரகசியங்களை காரியங்களை பல பேருக்கு பகிர்ந்து ஷேர் செய்து கொடுப்பதும் பெரும் மகா புண்ணியமாக இருக்கும். இதை நமக்கென்று சுயநலமாக வைத்து கொண்டால் உலகம் எப்படி இயங்கும்? காவேரியிலிருந்து தண்ணி வர வேண்டும் என்றால் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும். எனக்கு மட்டும் வேண்டும், என் வயலுக்கு மட்டும் வேண்டும், வரப்பை கட்டு வாய்க்காலை கட்டு அடுத்த வீட்டுக்கு விடக்கூடாது என்று சொல்லக்கூடாது. அப்படி நினைத்தால் பிராணிகள், அதுவும் பசு குலமான தன் பிள்ளைக்கு மட்டும்தான் பால் கொடுக்க வேண்டும். நாம் எப்படி உபயோகப்படுத்த முடியும்? இந்த மாதிரி தாராளமயமான தாராள எண்ணம் கொண்டவர்கள் கொள்ளாதவர்களும் இதில் திருந்தி இப்பொழுதே தயாராக இருக்க வேண்டும். எதிர்காலத்திலே இனிமேல் ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அதையும் நம்ம எதிர்கொள்வதுதான் நமது தெய்வீக ரகசியத்தையும் உணர்ந்து எதிர்கொள்ளத்தான் வேண்டும். இரவிலே என்ன நடக்கும், பகலிலே என்ன நடக்கும், பிரயாணத்திலே என்ன நடக்கும், அத்தனையும் சமாளித்து செல்ல வேண்டியதுதான் கடமை. இது பயமுறுத்துவதற்காக அல்ல. இது சாதிக்க முடிந்தவர்கள் எத்தனையோ பேர் சாதித்து வெளியே வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சோதனையாளர்களும் சாதனையாளர்களாக மாறுகிறார்கள். எத்தனையோ பெரிய அருந்தவம் முயற்சிகள் பல இப்படியெல்லாம் இருந்து விஞ்ஞான உலகத்திலே விஞ்ஞானத்திலே முன்னுக்கு வந்த எத்தனையோ அதிசயமான பேர்கள் இருக்கின்றார். மிக விரைவிலே நீங்கள் பார்ப்பீர்கள், சிறு குழந்தைகள் உற்சாகமாக வேதம், கீதம், நடனம், நாட்டியம் ஒவ்வொரு விதமான துறையிலும் எப்படி கண்டுபிடித்தான், எப்படி செய்தான் என்கின்ற அதிசயங்கள் பல இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாடுகளிலும் தோன்ற இருக்கின்றது. அப்படி ஏதோ ஒரு மருந்தினால் ஆகாத குணமாகாத ஒன்று குணமாகும். பல மருந்துகளினால் விபரீதங்கள், பக்க விளைவுகள் ஏற்பட்டு அதுவும் பாதிக்கக்கூடும். அது அது தன் வேலையை செய்யும். ஆனால் ஒவ்வொருடைய புண்ணிய கர்ம தர்மம் இருக்கும் வரை அது வந்தாலும் அதிலிருந்து தாங்கி நம்மளை தாக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆறறிவு படைத்த மனித குலத்திற்குரியது. எல்லாம் படித்தவர்களை விட, படித்த மனிதர்களை விட படைத்த இறைவன் ஒருவனே பெரியவன் என்கின்ற எண்ணம் வரும்பொழுதுதான் எல்லாம் நமக்கு அந்த புத்தி, சிந்தனை, எண்ணம் எல்லாம் அடங்கி நடக்குமே தவிர, இல்லை என்றால் அப்படி அப்படியே நடக்கும். பிறகு கடைசியில் மிஞ்சுவது மனக்குழப்பமும் போராட்டமும் வேதனையும் சோதனையும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் விருப்பம் உள்ளவர்கள் இதை கடைபிடிக்கலாம். யாரையும் இதை கட்டுப்படுத்துவதோ இது செய்து தான் தீர வேண்டும் என்பதோ நாம் சொல்வதில்லை. எதுவும் என்னுடையதில்லை, அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.